திமுக கட்டமைப்பை காலந்தோறும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதனை அண்மை செய்தியாக பார்த்துக் கொண்டிருக்கிறோம். அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரும் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் இந்த அறிவுறுத்தலை வழங்கியிருக்கிறார். திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் திமுக கட்டமைப்பை காலந்தோறும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். முன்னதாக ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் நடைபெறும் என்ற அறிவிப்பானது வெளியிடப்பட்டிருந்தது. தற்போது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் முதலமைச்சர் திமுக கட்டமைப்பை காலந்தோறும் புதுப்பித்துக் கொண்டே இருக்க வேண்டும் என்று அறிவுறுத்தியிருக்கிறார். விவரங்களை செய்தியாளர் செலினா வழங்க கேட்கலாம். செலினா, முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் என்ன தெரிவித்திருக்கிறார், விவரங்கள் என்ன?
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வரக்கூடிய நிலையில் முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரை வழங்கி வருகிறார். அதில் குறிப்பாக நம்முடைய பலமே நம்முடைய கட்சி கட்டுமானம் மட்டும்தான் எனவும் இத்தகைய நிர்வாக கட்டமைப்பு எந்த கட்சிக்கும் கிடையாது என்று தெரிவித்திருக்கிறார். அந்த கட்டமைப்பை காலந்தோறும் புதுப்பித்துக் கொண்டே இருக்கிறோம் என்றும் இருக்க வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். தடங்கள் என்பது எப்போதும் இருக்கும் எனவும் அதன் உங்களிடம் இருக்கும் உழைப்பால் செல்லுங்கள் எனவும் என்பதுதான் என்னுடைய வேண்டுகோள் என்றும் தெரிவித்திருக்கிறார். பாஜக தமிழ்நாட்டில் எப்படியாவது காலூன்ற நினைக்கிறது எனவும் அதற்கு அத்தனை விதமான அச்சுறுத்தல்களையும் அதிமுக வேறு வழி இல்லாமல் அதனை செய்து வருவதாகவும் பாஜக கூட்டணியை ஏற்றுக்கொள்ளாவிட்டால் சொந்த கட்சியில் அவர் தலைமைக்கே சிக்கல் வரும் என்று பயப்படுகிறார் எனவும் அதனால் பாஜக கூட்டணியை எதிர்த்து கொண்டாடுகின்றனர் என்றும் தெரிவித்திருக்கிறார். நாம் எல்லா காலகட்டத்திலும் இதுபோன்ற சோதனைகளை எதிர்கொண்ட இயக்கம்தான் திமுக எனவும் அரசியல் ரீதியாக நம்மை வெல்ல முடியாதவர்கள் இதுபோன்ற மிரட்டல்கள் மூலமாக அசிங்கப்படுத்த நினைக்கிறார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். அவர்களது அரட்டல், மிரட்டல், உருட்டல் அனைத்திற்கும் உண்மையான காரணம் என்பது மக்களுக்கு தெரியும். எனவே பாஜகவின் அச்சுறுத்தலை அரசியல் ரீதியாக நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்று முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரை விடுத்திருக்கிறார். அதே போல அமைச்சர்கள் இனி சென்னையில் இருப்பதை விடவும் மாவட்டங்களில் அதிக நாட்களை செலவிடுங்கள் என்றும் அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஊராட்சி வார்டு வாரியாக செல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். சட்டமன்ற தேர்தலுக்கு இன்னும் 10 மாதங்கள் மட்டுமே இருக்கக்கூடிய நிலையில் அமைச்சர்கள் இனி சென்னையில் இருப்பதை விடவும் மாவட்டங்களுக்கு அதிகமாக செலவிட வேண்டும் என்று முதலமைச்சர் அறிவுரை வழங்கியிருக்கிறார். அதே போல சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொரு ஊராட்சி வார்டு வாரியாக செல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அதே போல பல்வேறு விவரங்களையும் தொடர்ச்சியாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் மாவட்ட செயலாளர்களுக்கு அறிவுரையாக வழங்கி வருகிறார். நம்ம தொடர்ச்சியாகவே திமுக என்பது பல்வேறு கட்ட சோதனைகளை எதிர்த்து தான் போராடி கொண்டு வருவதாகவும் பாஜகவின் அரட்டல், மிரட்டல், உருட்டல் அனைத்திற்கும் உண்மையான காரணம் என்பது மக்களுக்கு தெரியும் எனவும் எனவே பாஜகவின் அச்சுறுத்தலுக்கும் அரசியல் ரீதியாக நாம் எதிர்கொள்ள வேண்டும் என்றும் முதலமைச்சர் மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் அறிவுரை வழங்கியிருக்கிறார்.
செலினா, தற்போது இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் என்னென்ன தீர்மானங்கள்லாம் நிறைவேற்றப்பட்டிருக்கு?
அதாவது மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தை பொறுத்தவரையிலும் இன்று சட்டமன்ற தேர்தலுக்கான அந்த பணிகள் எவ்வாறு மேற்கொள்ள வேண்டும், அதற்காக மாவட்டந்தோறும் செய்யப்பட வேண்டிய பணிகள் உள்ளிட்டவைகள் தொடர்பாக முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் தலைமையில் ஆலோசனை என்பது நடத்தப்பட்டு வருகிறது. அதில் முக்கியத்துவம் வாய்ந்ததாக குறிப்பாக ஜூன் 1ஆம் தேதி மதுரையில் திமுக பொதுக்குழு கூட்டம் என்பது நடத்தப்படும் என்ற அறிவிப்பை தற்பொழுது முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வெளியிட்டு இருக்கிறார். இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை எவ்வாறு முன்னெடுத்து செல்வது, மாவட்டந்தோறும் இருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்களை ஒன்றிணைத்து அனைத்து பணிகளையும் மேற்கொள்வது தொடர்பாகவும் இந்த ஆலோசனை என்பது வழங்கப்பட இருக்கக்கூடிய நிலையில் பொதுக்குழு கூட்டத்தில் அனைத்து நிர்வாகிகள், அதாவது திமுகவில் இருக்கக்கூடிய அடிமட்ட தொண்டர்களிலிருந்து உயர்மட்ட குழு உறுப்பினர்கள் வரையிலும் அனைவரும் கலந்து கொண்டு இந்த கூட்டத்தின் வாயிலாக ஆலோசிக்கப்படும் வாயிலாக தான் இந்த பொதுக்குழு கூட்டம் என்பது முக்கியத்துவம் வாய்ந்ததாக பார்க்கப்படுகிறது. அந்த வகையில்தான் பொதுக்குழு கூட்டம் என்பது ஜூன் 1ஆம் தேதி நடத்தப்படும் என்று தற்பொழுது அறிவிப்பு வெளியிடப்பட்டிருக்கிறது. அதே போல மாவட்ட செயலாளர் கூட்டம் தொடங்கும் உடனேயே ஜம்மு காஷ்மீர் தாக்குதல் இறந்தவர்கள், அதே போல போப் ஆகியோருக்கு இரங்கல் தீர்மானம் என்பது வாசிக்கப்பட்டது. அதனைத் தொடர்ந்து நாடு போற்றும் நூற்றாண்டு தொடரும் என்று இது பல்லாண்டு என்ற தலைப்பில் தமிழ்நாடு முழுவதும் 1244 இடங்களில் கூட்டங்கள் என்பது நடத்தப்பட இருப்பதாக தெரிவிக்கப்பட்டிருக்கிறது. அதே போல அமலாக்கத்துறையை கையில் வைத்துக் கொண்டு பாஜக அரசு தொடர்ச்சியாகவே மக்கள் விரோத செயல்களில் ஈடுபட்டு வரக்கூடிய நிலையில் மத்திய அரசை கண்டித்தும் தீர்மானம் என்பது தற்பொழுது நிறைவேற்றப்பட்டிருக்கிறது. அதே போல மாவட்ட செயலாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் கூட முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் ஒரு சில அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். வேட்பாளர்கள் யார் என்பதை தலைமை கழகம் முடிவு செய்யும் எனவும் வெற்றி பெற்றவரே வேட்பாளராக நிறுத்தப்படுவார் என்றும் தெரிவித்திருக்கிறார் முதலமைச்சர். திறமை வாய்ந்தவர்கள் நிறுத்தப்படுவார்கள் எனவும் அவரை சட்டமன்றத்திற்கு தகுதியுள்ளவராக தேர்வு செய்ய உழைக்க வேண்டியது உங்களது கடமை என்றும் மாவட்ட செயலாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் முதலமைச்சர் அறிவுரை என்பது வழங்கியிருக்கிறார்.
செலினா, மாவட்ட செயலாளர்களுக்கும் அமைச்சர்களுக்கும் பல்வேறு அறிவுறுத்தல்களை வழங்கியிருப்பதா பதிவு பண்ணிருக்கீங்க. மீண்டும் ஒரு முறை அதை பதிவு பண்ணுங்க.
அதாவது திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டம் என்பது தற்பொழுது அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இந்த மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் மாவட்ட செயலாளர்கள் மட்டுமல்லாது பொறுப்பு அமைச்சர்களும் இந்த ஆலோசனை கூட்டத்தில் பங்கேற்றிருக்கிறார்கள். சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளை மாவட்டந்தோறும் எடுத்து செல்வதற்காக ஒவ்வொரு மாவட்டந்தோறும் முதலமைச்சர் செல்லும் பொழுது அந்தந்த மாவட்டங்களில் இருக்கக்கூடிய அமைச்சர்கள், அதே போல அங்கிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள், நிர்வாகிகளை சந்தித்து முதலமைச்சர் மாவட்டந்தோறும் ஆய்வு மேற்கொள்ளப்பட்டு வரக்கூடிய நிலையில் இன்று மாவட்ட செயலாளர்கள் கூட்டத்தில் கலந்து கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட செயலாளர்கள் மற்றும் பொறுப்பு அமைச்சர்களுக்கு முதலமைச்சர் பல்வேறு அறிவுரைகளை வழங்கியிருக்கிறார். அந்த வகையில்தான் தொடர்ச்சியாகவே பாஜக திமுகவை அச்சுறுத்தக்கூடிய செயல்களில் தொடர்ச்சியாக ஈடுபட்டு வந்தாலும் கூட அதனை எதிர்த்து நாம் தேர்தல் களத்தில் நிற்போம் என்று முதலமைச்சர் அறிவுரை வழங்கியிருக்கிறார். அதே போல அமைச்சர்கள் இனி சென்னையில் இருப்பதை விடவும் மாவட்டங்களில் அதிக நாட்களை செலவிட வேண்டும் என்றும் சட்டமன்ற உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் ஊராட்சி வார்டு வாரியாக செல்ல வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். வேட்பாளர்கள் யார் என்பதை தலைமை கழகம் முடிவு செய்யும் எனவும் வெற்றி பெறுவரே வேட்பாளராக நிறுத்தப்படுவார், திறமை வாய்ந்தவர்கள் நிறுத்தப்படுவார்கள் என்றும் தெரிவித்திருக்கிறார். அவரை சட்டமன்றத்திற்கு தகுதியுள்ளவராக தேர்வு செய்ய உழைக்க அனைவரும் கடமையாக பார்க்கப்படுவதாகவும் தெரிவித்திருக்கிறார். பவள விழாவை கொண்டாடக்கூடிய கழகம் 6வது முறையாக ஆட்சியில் அமர்ந்திருக்கக்கூடிய காரணம்தான் கோடிக்கணக்கான திமுகவின் தொண்டர்கள் என்பதை நான் அனைத்து இடங்களிலும் சொல்லி வருவதையும் முதலமைச்சர் சுட்டிக்காட்டியிருக்கிறார். கடந்த 7 ஆண்டுகளாக நாம் எதிர்கொண்ட அனைத்து தேர்தலிலும் வெற்றி பெற்று வருவதாகவும் இந்த கழகத்திற்கு வெற்றியே காரணம் என்றும் தெரிவித்திருக்கிறார். கழக நிர்வாகிகளும் தொண்டர்களும் இத்தனை உணர்ந்து தொடர்ச்சியாக செயலாற்ற வேண்டும் என்றும் முதலமைச்சர் அறிவுரை வழங்கியிருக்கிறார். குறிப்பாக வேட்பாளர்கள் யாராக இருந்தாலும் அவர்கள் வெற்றி பெறுவதற்காக உழைத்திட வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார். அமைச்சர்கள் இனி சென்னையில் இருக்காமல் மாவட்டம் தோறும் சென்று அந்த பணிகளை மேற்கொள்ள வேண்டும் என்று தெரிவித்திருக்கிறார். பாஜகவை தமிழ்நாடு எப்படியாவது காலூன்ற நினைப்பதாகவும் அதற்கு அனைத்து விதமான அச்சுறுத்தல்களையும் தொடர்ச்சியாகவே செய்ய தொடங்கிவிட்டது, அதனை அதிமுக அடக்கிவிட்டது என்றும் தெரிவித்திருக்கிறார். எடப்பாடி பழனிசாமிக்கு வேறு வழி இல்லாமல் பாஜகவுடன் கூட்டணி வைத்துக் கொள்ளவிட்டால் சொந்த கட்சியில் அவர் தலைவராக இருக்க முடியாது என்பதற்காக பயந்து பாஜகவுடன் கூட்டணியை ஏற்றுக்கொண்டிருப்பதாகவும் முதலமைச்சர் தற்பொழுது இந்த உரையில் தெரிவித்திருக்கிறார். தடைகள் என்பது எப்போதும் இருக்கும் எனவும் அதனை உங்களிடம் இருந்து உழைப்பதால் சொல்ல வேண்டும் என்றும் முதலமைச்சர் தெரிவித்திருக்கிறார்.
திமுக மாவட்ட செயலாளர்கள் கூட்டமானது சென்னை அண்ணா அறிவாலயத்தில் நடைபெற்று வருகிறது. இதில் மாவட்ட செயலாளர்களுக்கு பல்வேறு அறிவுறுத்தல்களை முதலமைச்சர் மு.க. ஸ்டாலின் வழங்கி வருகிறார். விவரங்களை வழங்கியதற்கு நன்றி செலினா.